ஏடி ஒண்ணும் கவலைப்படாதீங்க, இனி அடுத்தது நான் தான் ஆபீசர் ஆகலாம்னு இருக்கேன். அப்படியே பாட்டியா, நீங்க ஆபீசர் ஆக போறீங்களா? ஆமா, இந்த கீதாவுக்கு சீட்டை கிழிச்சு அனுப்பிட்டு நான் ஆபீசர் ஆயிரலாம்னு பாக்கேன்.
மீனாட்சி பாட்டியா, அப்ப எங்களுக்கு ஒரு கவலையும் இல்ல.
ஆமாட்டியா, நீங்க எல்லாரும் வேலைக்கு வந்து இப்படி மரத்து மூட்டுல உட்கார்ந்து பாடு பேசினா மட்டும் போதும், வாரமான சம்பளத்தை நானே கொடுத்துருவேன். பாட்டியா, அப்ப நீங்க ஆபீசர் ஆவதுக்கு எங்க ஓட்டு எல்லாம் உங்களுக்கு தான்.
பாட்டியா ஆபீசர் ஆவலாம், முதல்ல இப்ப உள்ள வேலையை போய் பாப்போம். இல்லன்னா அந்த கீதா இப்ப உள்ள நம்ம சீட்டையும் கிழிச்சு போடுவா.
ஆமா ஆமா, அந்த புளி தண்ணி துவையலு செஞ்சாலும் செஞ்சு விடுவா. வாங்கடியா போவோம். கீதாவுக்கு நல்ல பேரு புளி தண்ணி துவையலு. மீனாட்சி பாட்டியா, புளி தண்ணி துவையலுன்னு சொன்ன உடனே நாக்கு ஊறுற மாதிரிலாம் இருக்கு. கொஞ்சம் போல டேஸ்ட் பண்ணதுக்கு தாங்களா? அட பாட்டி பொச கட்டவள, நான் புளி தண்ணியை கொண்டு வரல, துவையலும் கொண்டு வரல, பழைய கஞ்சியும் பச்சை மிளகாயும் தான் கொண்டு வந்தேன்.
சாந்தி அக்கா போச்சா?
chinna ponnu, மீனாட்சி பாட்டி சரியான ஆளுதான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே சொன்னாவோ, எல்லாரும் எனக்கு ஓட்டு போடுங்கட்டியா, நான் ஆபீசரா ஆயிருந்தேன் அப்படி இப்படின்னு. ஆனா இப்பவே கொடுத்த வாக்க காப்பாத்தலையே. புளி தண்ணி துவையில செஞ்சு கொண்டு வந்திருக்கேன்னு அந்த கீரை கிட்ட சொன்னாவோ, இப்ப நான் கேட்ட உடனே நான் பழைய கஞ்சியும் பச்சை மிளகாவும் தாண்டி கொண்டு வந்தேன்னு சொல்லுதாவ பாத்தியா? ஏன் சாந்தி, அதை என்னத்துக்கு சின்ன பொண்ணுகிட்ட போட்டு கேட்டுட்டு கிடக்க? நான் அங்க பக்கத்துல தானே உட்கார்ந்திருக்கேன், என்கிட்டயே நேர்ல சொல்ல வேண்டியதானே? ஆமா, ஆபீசர் அண்ணா கொடுத்த வாக்க காப்பாத்தணும். ஆனா நீங்க இப்பவே கொடுத்த வாக்க காப்பாத்த மாட்டேங்கல. ஏடி, உனக்கு தரக்கூடாதுன்னு இல்லடி, உண்மையிலேயே நான் பழைய கஞ்சியும் பச்சை மிளகாவும் தான் கொண்டுட்டு வந்தேன். அப்ப கீதா கிட்ட மட்டும் அப்படி சொன்னியே? நாங்கெல்லாம் போனதுக்கு அப்புறம் அவளுக்கு மட்டும் ஒளிச்சு வச்சு கொடுக்கலாம்னு வச்சிருக்கீங்களோ?
ஏ சாந்தி, வயசான அந்த பாட்டியை போட்டு என்னத்துக்கு இப்படி பேசிட்டு கிடக்க?
பின்ன பாருங்கக்கா, ஒரு வார்த்தை சொன்னா உருப்படியா சொல்லணும்ல, இப்படி மாத்தி மாத்தி பேசக்கூடாதுல்ல.
ஆமா, நம்ம சாந்தி அக்கா மாதிரி உருப்படியா ஒரு வார்த்தையே சொல்லாண்டமா. எக்கா முழிக்காதிய, உங்களுக்கு சப்போர்ட்டா தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏ கூறு கட்டவள, அதான் சொன்னோம்ல உனக்கெல்லாம் தரக்கூடாதுன்னு இல்லைன்னு. அந்த பஞ்ச பரட்ட கீதா இங்க நின்னு உங்ககிட்ட சத்தம் போட்டு கிடந்தாள்ல, அவளை எப்படி விரட்டலாம்னு தான் நான் அப்படி அவகிட்ட சொன்னேன். நான் புளி தண்ணி துவையலும் உனக்காக செஞ்சு கொண்டு வந்திருக்கேன் சொன்னதுக்கு அப்புறம் தானே அதை கேட்டுக்கிட்டு அவ இங்க இருந்து எஸ்கேப் ஆனா. நான் மட்டும் அவகிட்ட அப்படி சொல்லலன்னு வச்சுக்க, அவ இங்க நின்னு இன்னும் உங்களை கிளி கிளின்னு கிழிச்சு பாட்டு பாடிட்டு கிடந்திருப்பா. பாட்டியோ, அப்ப நீங்க சொல்றத பார்த்தா நீங்க எங்களை கீதா கிட்ட இருந்து காப்பாத்திருக்கீங்க, அப்படிதானே? எஸ், அப்புகோஸ்.
ஏன் மீனாட்சி பாட்டியா, முட்டைகோசு கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன அப்புகோசு?
பாட்டியா, இந்த இங்கிலீஷ் பீஸ்ல பேச உள்ளடியா, அப்புகோசு அப்புகோசுன்னு. நம்ம கீதா வேற போன்ல ஆபீசர் கிட்ட சொல்லுவாள்ல அப்புகோசுன்னு. Of course. ஆ, சாந்தி சொன்னால, அதுதான் அதுதான் அப்புகோசு. மரகதக்கா, அஃப் கோர்ஸ் தான் நம்ம மீனாட்சி பாட்டி அப்புகோசுன்னு சொல்லிட்டு இருக்காவோ.
மீனாட்சி பாட்டியா பரவாயில்லையே, இங்கிலீஷ்ல எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டேல.
ஆமாட்டியா, நீங்க எல்லாரும் எனக்கு ஓட்டு போட்டு அடுத்தது ஆபீசர் ஆக்க போறீல்ல, நானும் நாலு வார்த்தை தசு புசுன்னு இங்கிலீஷ்ல பேசாண்டாமா? பேசுங்க பாட்டியா, பேசுங்க, இங்கிலீஷ்ல இங்கிலீஷ் பீஸ்ல பேசுங்க.
சரிடி சாந்தி, கோவப்படாத. சாயங்காலம் வீட்டு பக்கம் வா, என்ன உனக்கு புளி தண்ணியா துவையில அரைச்சு தாரேன். ஆ சரி பாட்டியோ, கன்ஃபார்மா எங்களை ஓட்டு உங்களுக்கு தான். ஏட்டியோ, சும்மா எங்க ஓட்டு உங்களுக்கு தான், எங்க ஓட்டு உங்களுக்கு தான் என்ன உசி பேத்தி விட்டுட்டு கடைசியில நட்டாத்துல விட்டுட்டு போயிடாதே ஏட்டியோ.
என்ன பாட்டியா எங்களை பார்த்தா அப்படி பேசுதியே? நீங்க ஆபீசர் ஆனா எங்களுக்கு தானே சந்தோஷம்.
அதுக்கு லேட்டியோ, ஒரு முன்னெச்சரிக்கையா தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் உங்க எல்லாரையும் நம்பிக்கிட்டு உட்கார்ந்திருப்பேன். நீங்க பாட்டுக்கு அந்த கீதாவுக்கு ஓட்டு போட்டுட்டு போயிடக்கூடாதுல்ல, அதுக்கு தான் சொல்லுவேன்.
பாட்டியோ கவலையே படாதீங்க, அடுத்த ஆபீசரு நீங்க தான்.
பாட்டியோ நீங்க தான். ஏன்னா சின்ன பொண்ணுக்கு கருணாக்கு, அவ சொன்னா கண்டிப்பா பலிக்கும். நம்ம பேச்சுல சின்ன பொண்ண மறந்துட்டேனே. எம்மாடி சின்ன பொண்ணு எப்படி இருக்க? உன் மாமியாக்காரி எப்படி இருக்கா?
ஏன் பாட்டியோ என்கிட்ட கேக்கிய? உங்க ஃப்ரெண்டை பத்தி உங்களுக்கு தெரியாதா?
அவளை பத்தி அக்கு வேற ஆணி வேற எனக்கு தெரியும். அதனால தான் உன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். பரவாயில்லையே, நல்ல உன்னை மதிப்பு மரியாதையுமா வச்சிருக்கா போலுக்கே. ஆமா, பின்ன நம்ம சின்ன பொண்ணுனா சும்மாவா? என் ஃப்ரெண்டு கொடுக்கப்பட்ட மரியாதை சின்ன பொண்ணுக்கு இல்லடி. அவ கொண்டு வந்திருக்கப்பட்ட பாத்திர பண்டம், அப்புறம் கட்டிலு லொட்டு லொசுக்குன்னு எல்லாம் கொண்டு வந்திருக்காள்ல, அதுக்கு தான் அவ அவ்வளவு மரியாதை கொடுக்கா.
என்ன பாட்டியா இப்படி சொல்லுதிய? ஒருவேளை நம்ம வீட்டுக்கு மருமக வந்துட்டா இனிமேலாவது நம்ம பொறுப்பா நம்ம எல்லாரையும் பாத்துக்கிடணும்னு அவங்க நினைச்சிருப்பாவல்ல.
நினைப்பா நினைப்பா அப்படின்னு நினைச்சிருந்தா ரெண்டு மருமகளையும் ஒரே மாதிரி பார்க்க வேண்டியதானே. சின்ன பொண்ணு இங்க வந்து உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருக்கா. ஆனா அவ ரெண்டாவது மருமக பாவம், அந்த பிள்ளை வீட்டு வேலை எல்லாம் பார்த்துட்டு கிடக்கா ஒத்தேல. அப்படிதானே சின்ன பொண்ணு?
ஆமா பாட்டியோ, எங்க மாமியார் என்கிட்ட ஒரு மடக்கு தண்ணி கூட கேட்க மாட்டாவ பாத்துக்கிடுங்க. ஆனா ஷாலினி கிட்ட காப்பியை கொண்டா, சாப்பாடை கொண்டா, தண்ணியை கொண்டான்னு தான் கேட்டுக்கிட்டே இருப்பாவோ.
கேட்டியா மரகதா சின்ன பொண்ணு சொன்னத? அந்த சம்பவத்தை பத்தி உங்களை விட எனக்கு தான் நல்லா தெரியும். சின்ன பொண்ணு, நீ திறமைசாலி, உன் மாமியாக்காரிக்கிட்ட கொஞ்சம் உஷாரா இருந்துக்க. இல்லன்னு வச்சிக்க அம்மை மவளுமா சேர்ந்து உங்க ரெண்டு பேர் தலையிலயும் சாணிய கரைச்சி ஊத்தி போடுவாளுவா. சின்ன பொண்ணு, மீனாட்சி பாட்டி சொன்னதையெல்லாம் கேட்டேல்ல?
ஏக்கா எனக்கு எல்லாம் தெரியும். சவத்தை நம்ம இப்ப கல்யாணம் முடிஞ்ச புதுசுல நம்மளே எதுவும் ஒன்னும் சொல்லாண்டான்னு தான் நம்ம பாட்டுக்கு பேசாம இருக்கேன். அன்னைக்கு எங்க அப்பா சீர்வரிசையெல்லாம் கொண்டு வந்தாவல்லக்கா, அந்த பாத்திர பண்டம் எல்லாம் எத்தனை இருக்குன்னு எங்க மாமியார் ஒரு பேப்பர்ல லிஸ்டாக்கும் போட்டுக்கிட்டு இருந்தாவோ.
அப்படியா? பேப்பர்ல லிஸ்ட் போட்டா வச்சிருக்காவோ?
ஆமா, லிஸ்ட் தானே போட்டு வைப்பா. ஏன்னா சின்ன பொண்ணு இந்த பாத்திரத்தை எல்லாம் எடுத்துட்டு போய் திரும்ப அவங்க அப்பா கிட்ட கொடுத்துடக்கூடாதுல்ல, அதுக்கு தான். ஆத்தாடி ஆத்தாடியாவது காத்தாடியாவது. சரி சின்ன பொண்ணு, நாங்க போய் வேலையை பாக்கோம். இன்னும் இங்கேயே உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்க, அந்த பஞ்ச பரட்டை போன வேகத்துக்கு திரும்பி வந்துருவா.
ஆமா அதுவும் சரிதான். ஏற்கனவே பாத்திமா வேற அங்க நின்னு ஒளிஞ்சு நின்னு பாத்துக்கிட்டே நிக்க. நாம எவ்வளவு நேரமா அங்க உட்காந்து பாடு பேசிக்கிட்டு இருக்கோம்னு அதை கேட்டு அவகிட்ட சொல்லலாம்ல.
சரிக்கா, நீங்களும் வேலைக்கு கிளம்புங்க. பாட்டி சொல்லுது சரிதானே? பாட்டி ஆபீசர் ஆகுத வரைக்கும் நம்ம அப்படி இப்படின்னு வேலை செஞ்சுதானே ஆகணும்.
ஆ சரி சின்ன பொண்ணு, நீ வீட்டுக்கு கிளம்பு, நாங்க போய் வேலையை பாக்கோம்.
சரிக்கா, நானும் அடுத்த வாரம் தான் ஆபீஸ்க்கு போகணும். இந்த ஒரு வாரம் அப்படியே டிவியை பார்த்து பொழுத கழிக்க வேண்டியதான்.
ஏட்டி புளி தண்ணி துவையலு, நான் மட்டும் ஆபீசர் ஆயிட்டேன்னு வச்சுக்க, உன்னை வண்டியோட கமுத்தி போடாம் டி.
காப்பி எல்லாம் குடிச்சு பலகாரம் எல்லாம் தின்னாச்சுல மக்கா, போய் கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடு. எம்மா ரெஸ்ட் தானே எடுக்கலாம். அப்ப போய மக்கா, ஏன் இங்கனே உட்கார்ந்துகிட்டு இருக்க? அப்புறம் பிள்ளைக்கு கால் வலிக்கும்ல. ஆமா, கால் வலிக்குனா காலை தூக்கி தலையில வைக்க சொல்லுங்க. இவங்க மகா சோஃபால ரொம்ப நேரம் உட்கார்ந்து இருந்தாலே கால் வலிக்குமாம்ல. அப்ப நாங்கெல்லாம் ஓடி ஆடி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அப்ப எங்களுக்கு மட்டும் கை கால்லாம் வலிக்காதா? ஏம்மா சொல்லுமா. சொல்லுங்கட்டே, வெளிய போட்டி உன் வீட்டை பார்த்து போட்டின்னு சொல்லுங்கட்டே. என்னத்த மக்கா சொல்ல? ஏம்மா நீதான் இப்ப மாமியார் ஆயிட்டியே, நம்ம வீட்டுலதான் ரெண்டு மருமக்க மாதிரி இருக்காவல்ல, அதனால மாமியார் மருமகளும் என்னெல்லாம் சண்டை போட்டேன்னு வரிசையா ஒவ்வொன்னா என்கிட்ட சொல்லுமா. என்னது, மாமியார் மருமகளும் என்ன சண்டை போட்டேன்னு இவகிட்ட வரிசையா சொல்லணுமா? ஏம்மா ஒவ்வொன்னா சொல்லுமா, எனக்கு கேட்கறதுக்கு ஆசையா இருக்கு. என்ன மக்கா இப்படி சொல்லுத? ஏம்மா சொல்லுமா, ஒரு ரெண்டு மருமக்கமார் கூட நீ என்னெல்லாம் சண்டை போட்டேன்னு என்கிட்ட சொல்லுமா. பாரு இவளுக்கு எவ்வளவு திமிருன்னு, வந்தா உட்கார்ந்து தின்னுக்கிட்டு அவ பாட்டுக்கு போறதுக்கு இல்ல. என்னென்ன சண்டை போட்டிய மாமியார் மருமகளன்னு என்னமோ லிஸ்ட் எடுத்துக்கிட்டா இருக்கா. நாங்க என்ன சண்டை போட்டோம்னு கேட்கறதுக்கு இவளுக்கு ஆசையா இருக்காம்ல. ஏடி, நாங்க என்ன சண்டை போட்டோம் நீ கேட்டுக்கிட்டு இருக்கியே, நீ உன் மாமியார் கிட்ட என்னெல்லாம் சண்டை போட்ட அத சொல்ல முதல்ல. நானும் எங்க மாமியார் கிட்ட நிமிஷத்துக்கு ஒரு நேரம் சண்டை போடுவோம்மா. அதுலயும் குறிப்பா என் மைனிகாரி வந்துட்டான்னு வச்சிக்க, செகண்டுக்கு செகண்ட் சண்டை தான். ஆமா, உன்னை பார்த்தாலே தெரியலையா. கேட்டியாமா, இன்னைக்கு காலையில பனி என்ன பனி பத்தியா, எந்திரிக்கவே கழியல. நான் கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேம்மா. காலையில மணி எட்டு மணி தான் ஆச்சு. அந்த ஆள என் மாமியாக்காரி வந்து எங்க ரூம்ல கதவை டொக்கு டொக்குன்னு தட்டிட்டு கிடந்தாவம்மா. ஏமிட்டி உன் மாமியாக்காரிக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? நல்லா அசந்து தூங்கப்பட்ட பிள்ளைய தான் கதவை தட்டி எழுப்புவாளோ? ஆமாம்மா, காலையில எட்டு மணி தான் ஆச்சு. கதவை தட்டு தட்டுன்னு தட்டுனாவளா, எனக்கு வந்துச்சு கோபம். காப்பிய போட்டுதா காப்பிய போட்டுதான்னு கேட்டுக்கிட்டே கிடந்தாவம்மா. ஏமிட்டி உன் மாமியாக்காரி நல்ல கல்லு குத்தி கணக்க இருக்கதானே செய்தா. எட்டு மணி வரைக்கும் என்ன காப்பி குடிக்காம அவ பாட்டுக்கு உட்கார்ந்துகிட்டே இருந்தா. உங்க மாமியாருக்கு பாலை காய்ச்சி அவ காப்பியை குடிச்சுக்கிட்டு உனக்கு ஒரு கப்பு காப்பியை போட்டு கொண்டு வந்து கதவை தட்டினா என்னவா? அதானம்மா, நான் நல்லா அசந்து தூங்கிக்கிட்டு இருக்கேன்னு தெரியுதுல்ல. சூடா ஒரு கப்பு காப்பியை கொண்டு வந்து என்ன எழுப்ப வேண்டியதுதானம்மா? ஓ ஓஹோ, நீங்க எட்டு மணி வரைக்கும் தூங்குவிய, உங்க மாமியார் உங்களுக்கு சூடா காப்பியை கொண்டு வந்து கதவை தட்டி எழுப்பணுமாக்கும். காப்பி தரட்டாலும் பரவாயில்லம்மா, ஒரு கப்பு சுடு தண்ணியாவது போட்டு கொண்டு வந்து தரலாம்ல. ஆமா, சுடு தண்ணியை போட்டு கொண்டு வந்து உங்களுக்கு குடிக்க தந்துருக்க கூடாது, தலையில ஊத்தி இருக்கணும். அந்தால எனக்கு பயங்கர கோவமா வந்துட்டு. அந்தால என் மாப்பிள்ளை வேலைக்கு கிளம்புனார்ல, நானும் கூடவே ஷாப்பிங்க்கு போறேன்னு சொல்லிட்டு மாமியார் வீட்ல இருந்து கிளம்பி இங்க வந்துட்டேன். நீ செஞ்சதுதாமக்கா சரி, அடுத்த வீட்ல இருந்து நம்ம வீட்டுக்கு மருமகன் ஒருத்தி வந்திருக்காள, நல்லா அசந்து தூங்குதாள, அவளுக்கு ஒரு மடக்கு காப்பிய கொஞ்சம் சூடா போட்டு கொடுப்போனே. அந்த மனுஷிக்கு கொஞ்சமாவது நினைப்பு இருக்கா? ஆமா ஆமா, நினைப்பு இருக்கணும். இவளெல்லாம் வீட்டை விட்டு வெளியே அடிச்சு துரத்தணும்னு அவங்க மாமியாருக்கு நினைப்பு இருக்கணும். ஐயோ வேண்டாமா தாயே, இவள அவங்க மாமியார் அங்க இருந்து வீட்டை விட்டு வெளியே அடிச்சு துரத்துனவன்னா அப்புறம் இங்க வந்துலாம் கிடப்பா. மருமகனுக்கு போன் பண்ணி ஆபீஸ் விட்டு இங்க நேரா இங்க வர சொல்லிட்டி. ஆமாம்மா, நான் நம்ம வீட்டுக்கு கிளம்பணும்ல, அப்பவே என் மாப்பிள்ளை கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், நீங்க ஆபீஸ் முடிச்சு நேரா இங்க நம்ம வீட்டுக்கு வந்துருங்க, அங்க போயிடாதீங்கன்னு. ஏடி, அப்ப ராத்திரி சாப்பாட்டுக்கு மருமகன் வீட்டுக்கு வருவார்லாட்டி, கோழி அடிச்சு குழம்பு வைக்க சொல்லட்டா? ஆ சரிம்மா, நல்லி எலும்பு சூப்புனா என் மாப்பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும்மா. ஆ சரிம்மாக்கா, உன் தம்பிக்காரன் ஆபீஸ்க்கெல்லாம் இன்னைக்கு போகல, அவன் லீவ் போட்டு வீட்டுல தான் இருக்கான். இப்ப எங்க வெளியே போயிருக்கான்னு நினைக்கேன். நான் கொஞ்ச நேரம் கழிச்சு அவனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுறேன். ஒரு ஒரு கிலோ போல மட்டனும் ஒரு கிலோ சிக்கனும் அப்புறம் ஒரு அஞ்சாறு முட்டையும் வாங்கிட்டு வர சொல்லுதேன். என்ன ஏம்மா, நம்ம வீட்டுல எத்தனை பேர் இருக்கோம்மா? ஒரு கிலோ சிக்கனு ஒரு கிலோ மட்டன்லாம் பத்துமா? அதெல்லாம் பத்து மட்டி. நீ உன் மாப்பிள்ள அப்புறம் உங்க அண்ணன் உன் தம்பிக்காரன் நான், நம்ம எல்லாரும் நல்ல சிக்கனு மட்டன் வச்சு திங்கலாம். அவள ரெண்டு பேரும் சட்னி அரைச்சி இட்லி வச்சு திம்பாளுவா. ஏம்மா சமையல் செய்ய போறதே நம்ம சாலினி தானே, அப்புறம் அவ எப்படிமா திங்காம இருப்பா? நீ பேசாம கடட்டி, ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் உங்க அண்ணங்காரன் சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி அப்புறம் அவிச்ச முட்டைன்னு எல்லாத்தையும் வாங்கி கொண்டு வந்து கொடுத்தான். அவள ரெண்டு பேரும் நல்லா தின்னாளுவா. நானும் சின்ன பொண்ணக்காவும் என்னமோ சாப்பாட்டுக்கு வழி இல்லாம எங்க வீட்டுல இருந்து இங்க வந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காவோ. செப்பாப்பா, அம்மைக்கு மவளுக்கு என்ன பேச்சு நடக்கு? சமையல் மட்டும் நாங்க பண்ணி கொடுக்கணுமா? முழுங்கது பூரா அம்மை மவளும் முழுங்குவாங்களாம். ஏம்மா அதெல்லாம் இருக்கட்டும்மா, நீயும் மருமக்கமாரும் என்னென்ன சண்டை போட்டியேன்னு சொல்லுமா. இது சும்மா கடைட்டி, சண்டை எல்லாம் ஒண்ணும் போடல. என்னம்மா இப்படி சொல்லிட்ட? மாமியார் மருமகளும் சண்டை போடலையா? எம்மா நீ எல்லாம் சுத்த வேஸ்ட். உனக்கு மாமியார்ங்கிற பதவி கொடுத்திருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி இருக்காண்டம்மா. அதான் நான் வந்துட்டோம்ல, இனி நானே பாத்துக்கிடுவேன். அப்படியா? பாரு பாரு. இந்த நேரமா பார்த்து சின்ன பொண்ண கவரை எங்க போயிட்டாவோ? இருட்டி, உனக்கு நல்லி எலும்பு சூப்பா வேணும் சூப்பு, உனக்கு வைக்கம் பாரு ஆப்பு. ஏக்கா ஏக்கா சின்ன பொண்ணக்கா.
என்ன ஷாலினி இங்க புறவாசல்ல நின்னுட்டு இருக்க?
ஏக்கா உங்களை தேடிட்டு தாங்க இப்படி புறவாசலோட வாரேன்.
என்ன ஷாலினி, இந்த அக்காவை பார்க்காம தங்கச்சியால இருக்க முடியலையோ?
அப்படியெல்லாம் இல்ல, இந்த மைனிய பார்க்காம உங்க சம்மந்திகாரிக்கு தான் இருக்க முடியலையா.
என்ன ஷாலினி கொஞ்சம் கிண்டல் பேச்சா இருக்கு.
பின்ன என்னக்கா, உங்களை எவ்வளவு நேரமா தேடிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? உங்க சம்மந்திகாரி அதான் என் மைனிகாரி வீட்டுக்கு வந்திருக்காள்ல.
ஆமா, அவ பாட்டுக்கு வந்திருக்கா, நமக்கு என்ன?
நமக்கு என்னவா? என்னக்கா இப்படி சொல்லுதிய? மாமியார்ட்ட உட்கார்ந்து ஏம்மா நீ உன் மருமக்களும் என்னென்ன சண்டைலாம் போட்டியே என்கிட்ட வரிசையா சொல்லுமா, எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு கேட்கறதுக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவோ.
ஆ, என்னது மாமியார் மருமகளும் என்னென்ன சண்டை போட்டியா லிஸ்ட் கொடுன்னு சொன்னாளா?
ஆமாக்கா, என்னென்ன சண்டை போட்டி வரிசையா சொல்லுமான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்ப அவளுக்கு நம்மள பார்த்தா கிண்டலா இருக்கா. அவ ஒரு வீட்டுக்கு மருமகளா போயிருக்காள்ல, அதே மாதிரி தானே நம்மளும் அவங்க வீட்டுக்கு மருமகளா வந்திருக்கோம். அப்படின்னு அவளுக்கும் நமக்கு என்னக்கா வித்தியாசம் இருக்கு? பெரிய திமிரு பிடிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. எனக்கு பயங்கர கோவம் வந்துச்சு. சரி நம்ம இப்ப என்ன செய்யணும் நான் பாட்டுக்கு பேசாம இருந்துட்டேன். இங்க பாருங்கக்கா, நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன், உங்களுக்குள்ள பாத்திரம் பண்டம் எல்லாத்தையும் எடுத்து பீரோல பத்திரமா வைங்கன்னு. அப்புறம் அவ ஏதாவது ஒண்ணு நமக்கு தெரியாம எடுத்துட்டு போவா. எடுத்துட்டு போயிட்டு கடைசியில என் மேல எல்லா பழியும் தூக்கி போடுவா. அதுக்கப்புறம் நீங்க என் மேல சந்தேகப்பட்டு நம்ம ரெண்டு பேருக்குள்ளதான் சண்டை வரும். அந்த சண்டையை பார்த்து அவ குளிர் காஞ்சிட்டு மாமியா வீட்டுக்கு கிளம்பி போவா.
வந்த அன்னைக்கே ஆரம்பிச்சிட்டாளா அவ வேலைய?
இங்க பாருங்கக்கா, அவ ஆரம்பிக்க இல்லனா ஆரம்பிக்காட்டி போறா. நாம கொஞ்சம் உசாரா இருந்துட்டோம்னா நமக்குள்ள பிரச்சனை இல்லைலக்கா. நம்ம ரெண்டு பேரும் நல்லபடியா பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கத பார்த்தா அவளுக்கு பொறுக்காது. நம்ம ரெண்டு பேருக்குள்ளயும் எப்படியும் சண்டையை மூட்டி விடலாம்னு தான் அவ யோசிச்சுக்கிட்டு இருப்பா. அதனால அவளுக்கு முன்னாடி நாம உசாரா இருந்துகிட்டது நமக்கு நல்லது.
ஷாலினி, நீ சொல்லுது சரிதான். நான் என் ரூம்ல போய் தேவையான பொருளெல்லாம் எடுத்து பீரோக்குள்ள ஒளிச்சு வைக்கேன்.
ஒளிச்சு வைக்க இல்லக்கா, பத்திரமா வைக்கேன்னு சொல்லுங்க. ஏன்னா அது உங்க அப்பா உங்களுக்காக வாங்கி கொடுத்த பொருள், அதனால பத்திரமா வச்சுக்கிடுங்க.
ஆ சரி ஷாலினி. திமிரு பிடிச்சவா, உன் வேலையை என்கிட்ட காட்டலாம்னு பாக்கியாட்டி. நாத்து உன் வாய சாத்து. அப்பாடா, பீரோல கொஞ்சம் பித்தளை பொருளும் வெள்ளி பொருளையும் வச்சு உள்ள வச்சு பூட்டியாச்சு பத்திரமா. இனி இந்த பாத்திரத்தை எல்லாம் எங்க கொண்டு வைக்க? பீரோல இடம் இல்லையே.
சப்பா என்ன டயர்டா இருக்கு, கொஞ்ச நேரம் உட்காரலாம். ஆ, என்ன இது கட்டில மேல அண்டா குண்டா பாத்திரமெல்லாம் இருக்கு?
லா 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 லா, பேசாம இந்த டிஃபன் கரியல பீரோக்கு மேல தூக்கி வச்சிருவோமா?
chinna ponnu, ஏ chinna ponnu, என்ன இதெல்லாம்?
என்னங்க தெரியாத மாதிரி கேக்குறீங்க? டிஃபன் கேரியரு, அப்புறம் பொங்கல் பானை, அப்புறம் பித்தளை குடம்.
ஆ, அதெல்லாம் எனக்கு தெரியாமலா இருக்கு. இது எதுக்கு இப்படி கட்டில் மேல தூக்கி வச்சிருக்க?
ஏங்க இந்த பொருள் எல்லாம் எங்க அப்பா நமக்காக வாங்கி கொடுத்ததுங்க.
சரி, யாரு இல்லைன்னு சொன்னா அதுக்குன்னு இப்படி கட்டில கொண்டு வச்சிருக்க? மனுஷன் உட்காரண்டாமா? எங்க ஸ்டோர் ரூம்ல கொண்டு வைக்க வேண்டியதுதானே? இல்லைன்னா எங்க அம்மா ரூம்ல பெரிய ஷெல்ஃப் இருக்குல்ல, அங்க கொண்டு வைக்க வேண்டியதானே?
ஆ, அப்பதானே வசமா இருக்கும்.
என்ன சொல்லுதா chinna ponnu? எங்க அம்மா ரூம் பெரிய ரூமு, ஷெல்ஃப்ல எல்லாம் ஒரு பொருளும் இல்ல, சும்மா தான் கிடக்கு. அதான் அந்த பாத்திரம் எல்லாம் அங்க கொண்டு வைக்க வேண்டியதுதானேன்னு சொன்னேன்.
ஆமாங்க, நீங்க சொல்லதெல்லாம் சரிதான். அங்க கொண்டு வச்சாதானே அவங்க தங்கச்சி அங்க இருந்து தூக்கிட்டு போறதுக்கு ஈஸியா இருக்கும்.
என்னது, என் தங்கச்சி இந்த பாத்திரத்தை எல்லாம் தூக்கிட்டு போயிருவாளா?
ஆமாங்க, உங்க தங்கச்சி ஆட்டையை போட்டுட்டு போயிருவாள்ல, அதான் முக்காவாசி பாத்திரத்தை பீரோல வச்சு அடைச்சிட்டேன். இந்த மூணு பாத்திரத்தையும் வைக்க முடியல. பேசாம நம்ம கட்டில் கீழே தூக்கி வச்சிருட்டுமாங்க?
chinna ponnu, நீ என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்னு தெரியுதா உனக்கு?
எல்லாம் தெரிஞ்சுதானங்க பேசுதே.
என் தங்கச்சி எல்லா பொருளையும் ஆட்டையை போட்டுட்டு போயிருவான்னு சொல்லிக்கிட்டு இருக்க. என் தங்கச்சி உங்க வீட்டுல இருந்து கொண்டு வந்த பொருளை எதை தூக்கிட்டு போனா?
ஏங்க தூக்கிட்டு போகலங்க, தூக்கிட்டு போயிருவான்னு சொன்னேன்.
அத நீ பாத்தியோ?
நான் ஃபியூச்சர் டென்ஸா சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க பாஸ்ட் டென்ஸா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
அப்படியே காமெடியா பேசுறத நினைப்போம் உனக்கு. இங்க பாரு, இந்த வீட்டுக்கு நீ மருமக தான், அதுக்குன்னு என் தங்கச்சி எல்லாம் குத்தம் சொல்ற வேலையை வச்சுக்கிடாத. என் தங்கச்சிக்கு உன் பொருளை தான் தூக்கிட்டு போகணும்னு அவளுக்கு ஒண்ணு அவசியம் இல்ல. என் தங்கச்சிக்கு நான் நிறைய சீர்வரிசையெல்லாம் வாங்கி கொடுத்து நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன். அவளுக்கு இப்படி அடுத்தவங்க கிட்ட இருந்து ஆட்டையை போட்டுட்டு போகணும்னு அவசியம் இல்ல.
ஏங்க எதுக்குங்க இப்படி வெடிச்சுக்கிட்டு இருக்கிய? ஆதாரம் இல்லாம நான் எதுவும் பேச மாட்டேன்.
ஓஹோ, ஆதாரமா? எங்க காட்டு பாப்போம்.
ஏங்க உங்க அம்மா கிட்ட உங்க தங்கச்சிக்காரி சொல்லிக்கிட்டு இருந்தாலாம், இப்படி இப்படி சின்ன பொண்ணுங்க மைனிக்கு அப்பா அவங்களுக்கு நல்ல சூப்பரான பித்தளை குடம் வாங்கி கொடுத்துருக்காவோம்மா, எனக்கு அந்த குடம் வேணும், நீ எப்படியாவது மைனிக்கிட்ட இருந்து ஆட்டையை போட்டு என்கிட்ட தந்துருமா, நான் எப்படியாவது எங்க வீட்டுக்கு தூக்கிட்டு போயிருந்தேன்னு பேசிக்கிட்டு இருந்தாவளாம்.
அப்படியா? எங்க அம்மாவை கூப்பிடட்டா? என் தங்கச்சியை கூப்பிடட்டா?
இப்ப என்னத்துக்குங்க இப்படி சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருக்கிய? கொஞ்சம் பொறுமையா பேசுங்க.
இங்க பாரு சின்ன பொண்ணு, நீ பாத்தியா எங்க அம்மா என் தங்கச்சி கிட்ட இருந்து பேசிக்கிட்டு இருந்தத?
ஏங்க நான் பாக்கலங்க, ஷாலினி தாங்க பாத்து என்கிட்ட வந்து சொன்னா.
அப்ப யார் யாரு என்னென்ன சொன்னாலும் நீ கேட்டுக்கிடுவ அப்படிதானே?
யார் யாரான்னு சொல்லாதீங்க, ஷாலினி நம்ம வீட்டு பிள்ளை தானே, அவளும் எனக்கு தங்கச்சி மாதிரி தானே.
அதுக்குன்னு அவ என்ன சொன்னாலும் நீ கேட்டுருவியா? சொல்லு சின்ன பொண்ணு, எங்க அம்மாவாவது என் தங்கச்சியாவது என்னைக்காவது நீ வாங்கிட்டு வந்த பொருளை நீ என்னென்ன சீர் கொண்டு வந்திருக்க, என்னென்ன நகை நட்டு கொண்டு வந்திருக்கன்னு வந்து செக் பண்ணி பாத்துருக்காவளா? இல்லடா ஏதாவது ஒரு பொருளை கொடுன்னு உன்கிட்ட கேட்டிருக்காவளா?
ஏங்க அது எப்படிங்க கேப்பாவோ? உங்க தங்கச்சி ஆட்டையை போட்டு போலாம்ல பாத்துக்கிட்டு இருக்கா. இங்க பாருங்க, இந்த பித்தளை குடம் தான் எவ்வளவு அழகா பள பளன்னு இருக்கு பாத்தீங்களா? இதுல வேற சின்ன பொண்ணுன்னு பேர் வேற போட்டிருக்கு. உங்க தங்கச்சி சொன்னாலாம் இந்த பேரை அடிச்சுக்கிட்டு அதுக்கு மேல என் பேரை எழுதிக்கிடுவேன்னு சொன்னாலாம்.
அப்படியா? இரு, நான் என் தங்கச்சிக்கிட்டே நேரா போய் கேக்கு.
ஏங்க எங்க கொஞ்சம் பேசாம இருங்கங்க. இப்ப நீங்க போய் ஏதாவது ஒண்ணு கேட்டு அப்புறம் பெரிய பிரச்சனை ஆயிர போதுங்க.
அப்ப என் தங்கச்சி மேல ஷாலினி சொன்னான்னு அவன் மேல பழிய போடுத, உண்மையா இல்லையான்னு நானும் தெரிஞ்சுக்கிடணும்ல.
எங்க வேண்டாங்க, எங்க அந்த பிரச்சனையை விடுங்கங்க.
அதெல்லாம் இந்த பிரச்சனையை விட முடியாது. கல்யாணம் ஆகி இன்னும் ஒரு மாசம் கூட ஆவல, அதுக்குள்ள என் தங்கச்சி மேல இவ்வளவு பெரிய பழிய தூக்கி போடுத நீ. அதுவும் அந்த ஷாலினி பேச்ச கேட்டு என் தங்கச்சி கிட்டையும் எங்க அம்மா கிட்டையும் இதை பத்தி நான் கேட்காம விடவே மாட்டேன். ஹம், ரெண்டு பேருமா சேர்ந்து என் தங்கச்சி மேலையா பழிய போடுதியே. சுமதி, ஏ சுமதி.
ஐயோ இந்த மனுஷன் வேற சின்ன பிரச்சனையை பெரிய பிரச்சனையாக்கிறவர் போலுக்க. ஐயோ வாய் தவறி ஷாலினி தான் சொன்னான்னு வேற சொல்லிவிட்டேன். இன்னைக்கு என்ன பிரச்சனை ஆக போதோ. சரி என்ன பிரச்சனை ஆனா என்ன, நம்ம பொருளை பத்திரமா எடுத்து வைப்போம்.